Friends வணக்கம், welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மந்த்லி பட்ஜெட் தான். வாடகை வீட்டுக்கு வாடகை வீட்டுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வாடகை வீட்டுக்கு வந்து ஆல்ரெடி இருபதாயிரம் ரூபாய் அமௌண்ட் வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இது வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒருத்தர் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வீட்டு வாடகையும் கட்டணும், வீட்டு செலவும் மெயின்டைன் பண்ணணும். இதில் வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணலாம், எவ் எதில் வந்து மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மேக்ஸிமம் வந்து பதினஞ்சாயிரன்றது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம சேவிங்ஸ்ன்றது வந்து நம்மளாக விருப்பப்பட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தாங்க ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முடியும். மற்றபடி வந்து இந்த காலத்தில் விற்கிற விலைக்கு வந்து கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸட் ரேட்டுங்க. ஸோ எதுவுமே நம்மளால் குறைக்க முடியாது. அட்லீஸ்ட் நம்ம வந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளே நம்ம வந்து ரெண்ட்டு ப்ளஸ் வந்து வீட்டு செலவு, அப்புறமா வந்து போக்குவரத்து செலவு, அதெல்லாம் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணோம்னா கூட பரவாயில்ல. ஏன்னா பதினஞ்சாயிரத்தையும் தாண்டக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கிராசரி ஐட்டம்ஸ் வந்து எவ்வளோ வருது, அப்புறமா வந்து அத்தியாவசிய செலவு வந்து எவ்வளோ வருது, எவ்வளோ வரவு செலவு வருது, இதெல்லாம் வந்து பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னா வீட்டு வாடகையே வந்து இந்த காலத்தில் வந்து ஐயாயிரம் ரூபாய் தாராளமாக வருதுங்க. ஸோ வீட்டு வாடகை அப்புறமா மற்ற செலவு அதெல்லாம் வந்து எவ்வளோ வருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம் பாருங்கள். மந்த்லி செலவு வந்து எவ்வளோ அப்படின்னு சொன்னால் பதினஞ்சாயிரம் ரூபாய்ங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சு ஒரு வீட்டை ரன் பண்ண முடியுமா ஒரு மாதத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். வாடகைக்கு வாடகை வீடு இருக்கிறவங்களுக்கு வந்து கஷ்டம்தாங்க. வாடகை வீடு இல்லாதவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும், நிறைய விஷயங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணுங்க. ஸோ வந்து வேறு வழி இல்லை, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம கைக்கு இருக்கும். அண்ட் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ண முடியுங்க. ஸோ இருக்கிற சம்பாதிக்கிறது வந்து எல்லாமே நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து அப்பப்போ இருக்க சம்பாதி சம்பாதி செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ வாங்க பாருங்கள், பதினஞ்சாயிரரூபான்னா அத்தியாவசிய செலவு வந்து பாருங்கள். அரிசி அரிசிலாம் ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இப்போ விற்கிற விலைக்கெல்லாம் ஒரு ஒரு கிலோ அரிசி ஐம்பது ரூபாங்க சாதாரணமாக விற்கிது. ஐம்பது ரூபா இல்லை, இப்போலாம் எண்பது ரூபா, மேக்ஸிமம் சிக்ஸ்டிக்கு மேலே தாங்க இருக்குது. அறுபதுலேருந்து எழுபது எண்பது ஐம்பது ரூபாவிலே இருக்குதுங்க. ஸோ ஆவரேஜாக அதான் அவங்கவுங்க வசதியை பொறுத்து வாங்குறது தான். நம்ம அமௌண்ட் வந்து மிச்சம் பண்ணணும்னா நிறைய விஷயங்கள் குறைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி குறைக்கணுன்றது தான் இந்த அமௌண்ட்டு. அடுத்து வந்து பால் பால் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். செவன் ஃபிஃப்டி ருபீஸ்னால் லோக்கலில் நீங்கள் வந்து பால் வாங்கினீங்கன்னா நல்லா கட்டுப்படி ஆகுங்க. ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து வாங்கினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு லிட்ரு முப்பது ரூபா அப்படின்னா லோக்கல் ஸ்டோரில் முப்பது ரூபா தாங்க, முப்பதுலேருந்து நாற்பது ரூபாக்குள்ளே தான் ஒரு லிட்ரு வருது. ஸோ அப்படி வாங்கினீங்கன்னா நீங்கள் அரை லிட்ரு வாங்கினீங்கன்னா கூட தாராளமாக செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சரியாக போயிடும். அடுத்து வந்து காய் காய் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, பிரிச்சிட்டிங்க அப்படின்னா இரநூறு இரநூறுபா அப்படின்னா நாலு வாரத்துக்கு வந்து எட்நூறுபாங்க. ஸோ வந்து காய் எட்நூறுபா. அடுத்து வந்து கறி கறி வந்து ஆயிரம் ரூபா. கறி வந்து ஆசைப்பட்டு சாப்பிட்றவங்க வந்து கறி வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ் அந்த மாதிரி சாப்பிட்றவங்க மேக்ஸிமம் ஆசைப்பட்டு நிறைய விஷயம் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி தாங்க. கறி வந்து என்ன எடுக்கலாம் அப்படின்னா மட்டன் எடுக்கிறத விட நீங்கள் வந்து ஃபிஷ் அதிகமாக குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கலாம். ஃபிஷ் வந்து சாப்பிட்றது மூலிமா குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப பெனிஃபிட்டுங்க. ஸோ ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பாருங்கள் கிராசரி ஐட்டம்ஸு. கிராசரி ஐட்டம்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்து எண்ணெய், அப்புறமா பருப்பு, அப்புறமா இந்த மசாலா ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம். ஸோ அது வந்து எப்போவுமே நீங்கள் வந்து எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும்ங்க, காயாக இருக்கட்டும், இல்லை கிராசரி ஐட்டமாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து லோக்கல் ஸ்டோரில் வாங்குங்க. இதெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட்டில் வாங்கினீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டுக்கு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் கிராசரி ஐட்டம்ஸ் வந்து லோக்கல் ஸ்டோர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கடைக்காரங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமௌண்ட்டுமே கொஞ்சம் கம்மியாக வருங்க. கம்பேர் பண்ணும்போது டிபார்ட்மெண்ட் விசஸ் வந்து லோக்கல் மார்க்கெட்டுன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து இது ரொம்பவே கம்மியாக வரும். ஸோ அதனால் லோக்கல் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. ஸோ அந்தந்த சீசன் ஃப்ரூட்ஸில் வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸு, ஒரு ஹண்ட்ரடு இல்லை ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வாங்கினீங்களா கொஞ்சம் மிச்சம் பண்ணணுன்றதுக்காக தாங்க. ஸோ பதினஞ்சாயிரம் ரூபா வச்சு நிறைய பேர் வந்து பத்தாயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்கிறாங்க. பத்தாயிரம் சம்பாதிச்சு அது வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, பெட்ரோல் செலவு எல்லாமே கட்டணும் அப்படின்னா, சம்பாதிக்கணும், சமாளிக்கணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அடுத்து வந்து ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸ் மேக்ஸிமம் குழந்தைங்கள வெளியே கூட்டிகிட்டு போகிறோம், இல்லை ஏதாவது வெளியில் வேணுன்றது வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆகுங்க. ஸோ அட்லீஸ்ட் அதுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வச்சுருக்கோம். அந்த வரவு செலவுன்றது வந்தாலும் வரும், வராமல் போகும். ஃபங்க்ஷன், வெட்டிங், நல்லது கெட்டது அந்த மாதிரிங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அலாட் பண்ணியிருக்கேன். இது வந்து கிராசரி ஐட்டம்குள்ளே சேர வேண்டியதுங்க. இது வந்து கிராசரி ஐட்டம்குள்ளே பாருங்கள், ஐ ஆறாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஆறாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்திருக்கு. நம்ம நினைக்கிறத விட இப்போ நம்ம கையில் வந்து நம்ம ரைட் பண்ணி எழுதி வச்சுருக்கோங்க இவ்வளோ அமௌண்ட் தான் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் கடையில் போய் பார்த்தா தான் எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். ஏன்னா விலைவாசி வந்து ரொம்பவே ஏறிடுச்சுங்க. அடுத்து வந்து பாருங்கள் ரெண்ட். இது வந்து அத்தியாவசிய செலவுங்க. அத்தியாவசிய செலவு எவ்வளோ? பத்தாயிரரூபாங்க. அத்தியாவசிய செலவுனா ரெண்ட் வந்து ஐயாயிரம் ரூபாய், அப்புறமா அத்தியாவசிய செலவு வந்து நாலாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இதில் ரெண்ட் வந்து எவ்வளோ பாருங்கள், ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். மேக்ஸிமம் ரெண்ட் வந்து இந்த காலத்தில் ஐயாயிரம் ரூபாய் வீடு தாங்க ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதை விட கம்மியாக வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்னா ஃபோர் டு ஃபைவ் இல்லைன்னா த்ரீ டு ஃபைவ் அப்படி கூட இருக்குது. மூணாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட இருக்குது. நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம், ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம். நம்ம நம்மளுடைய பட்ஜெட் தகுந்த மாதிரி தாங்க வீடு பார்க்க முடியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு டீசெண்டான வீடுனா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பார்க்கலாம். அடுத்து வந்து பெட்ரோல் பெட்ரோல் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து அலாட் பண்ணோம் அப்படின்னா பஸ்ஸில் போக வேண்டிய பிளேஸாக இருந்தால் பஸ்ஸில் போங்க. அப்படி பஸ்ஸில் போக முடியாத பிளேஸ் இருந்தால் வண்டியில் போகலாம். வண்டியில் வந்து ரொம்ப நீடாக இருந்தால் மட்டும் வண்டி யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. ஸோ அது ஒன்று. அப்புறமா ரீசார்ஜ் ரீசார்ஜு இப்போ அத்தியாவசிய செலவுன்னு சொன்னேன் இல்லையா, நீங்கள் கிராசரி ஐட்டம்களை கூட ரேட் வந்து குறைச்சிக்கலாம். ஆனால் வந்து இந்த அத்தியாவசிய செலவுகளை வந்து நம்ம குறைக்கவே முடியாதுங்க. கம்பல்சரி இது வந்து செஞ்சே ஆகணுன்றது தான். பெட்ரோலும் போட்டே ஆகணும், வீட்டு வாடகை மாதம் கட்டி ஆகணும், ரீசார்ஜும் பண்ணி ஆகணும், கரண்ட்டு பில்லும் கட்டி ஆகணும். ரீசார்ஜ் வந்து எவ்வளோ அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு நாலு பேர் ஒரு நாலு பேர் அப்படின்னா ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த காலத்தில் எல்லார்ட்டையுமே ஃபோன் இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டு பேருக்கு முந்நூறு முந்நூறுரூபா அறநூறுபா இல்லை மேக்ஸிமம் இரநூறுபா கூட ரீசார்ஜ் பண்ணலாங்க. ஸோ இரநூறு நம்ம அதை மிச்சம் பண்ணுறதை பொறுத்து தான் நம்ம ஒரு ஓவரால் அமௌண்ட் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அது ஒன்று டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி ரீசார்ஜ் வந்து ஃபோன் ப்ளஸ் டிவி டிவி. அடுத்து வந்து கரண்ட் பில்லு. கரண்ட் பில்லு வந்து மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க வருது. ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வந்திருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே லோக்கலில் நான் பக்கம் கேட்டவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட வரலன்றாங்க ஒரு சிலர். ஒரு சிலர்லாம் ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் ஃபிஃப்டி அப்புறமா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கூட வந்திருக்கு. நானூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு கூட வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பட் வந்து கரண்ட் பில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மேக்ஸிமம் கம்மியாக தாங்க வரும். எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல இல்லையா, அதனால். ஸோ அடுத்து வந்து செல்வ மகள் சேவிங்ஸு. செல்வ மகள் வந்து வீட்டுக்கு பெண் குழந்தைங்க கேர்ள் பேபி இருக்காங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து நீங்கள் செல்வ மகள் சேமிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது வந்து நம்மளுடைய பட்ஜெட் தகுந்த மாதிரி தாங்க. ஸோ எவ்வளோ அமௌண்ட் நம்மளால் முடியுமோ அது வந்து போடலாம். ஸோ அது ஒன்று. அடுத்து வந்து கேஸு. கேஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரடுக்குலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆயிரம் ரூபான்னா டூ மந்த் மேக்ஸிமம் ஒரு கேஸ் சிலிண்டர் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக டூ மந்த் வருதுங்க. ஸோ அதனால தான் இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எழுதியிருக்கேன். ஒரு மாதத்துக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அலாட் பண்ணுற மாதிரி. ஸோ அதனால தான் இது வந்து பாருங்கள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவா எட்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா வருதுங்க ஓவரால் அமௌண்ட்டு. அடுத்து வந்து இதோட அமௌண்ட் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. இதில் வந்து எப்படின்னா டோட்டல் அமௌண்ட் எது ஃபுல்லாக சேர்த்தோம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. இரநூத்தம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வருது இல்லையா. இதில் வந்து வரவு செலவு கணக்கு வந்து வந்தாலும் வரும், வராமல் போகும். இது வந்து ஐநூறு ஐநூறுரூபா ஆட் பண்ணியிருக்கிறது ஒன்று. ஸோ அது வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும். ஸோ அது ஒன்று. இந்த வரவு செலவு இல்லை அப்படின்னா பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது. அது இல்லாமல் நீங்கள் வந்து கடைக்கு போய் லோக்கல் மார்க்கெட்லாம் வாங்கினா கண்டிப்பாக ரே ரேட் வந்து ரொம்பவே ரெடியூஸ் ஆகுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் லோக்கல் மார்க்கெட்டில் வாங்க பாருங்கள். அண்டு வந்து இது ஓவரால் அமௌண்ட் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ரெண்ட் வந்து கண்டிப்பாக கட்டியாகணும் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் தௌசண்ட். அத்தியாவசிய செலவு அத்தியாவசிய செலவு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் அப்படின்னா கிராசரி ஐட்டம்ஸ் வந்து ஆறாயிரம். இதுக்குள்ளே முடிக்கிற மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே முடிக்க முடியும். ஸோ இதில் வந்து எது எது குறைக்கலாம் அப்படின்னா அந்த ரீசார்ஜ் வந்து குறைக்கலாங்க. ரீசார்ஜ் வந்து இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாய் எம்பி பொறுத்து தான் ரீசார்ஜ் பண்ண போகிறோம். ஸோ இரநூறு இரநூத்தம்பது அந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா இது வந்து குறைக்க முடியும். அடுத்து வந்து கரண்ட்டு பில்லு கரண்ட்டு பில் வந்து முன்ன பின்ன வரும். ஸோ இதெல்லாம் தான். அடுத்து வந்து கிராசரி ஐட்டமில் வந்து பால், காய், ஸோ மிச்சம் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக மிச்சம் பண்ணலாங்க தாராளமாக. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம இப்போ வாங்கக்கூடிய பொருள் நம்ம வாங்கக்கூடிய கடையை பொறுத்து தான் ஸோ அமௌண்ட் வந்து மிச்சம் பண்ண முடியும். ஸோ இது வரைக்கும் என்னோடய சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. So thank you so much for வாட்சிங் guys. Thank you, bye. இந்த பட்ஜெட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இதோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.